சென்னை ஹைகோர்ட் டைபிஸ்ட் எக்ஸாமிற்காக போடப்படும் பொது தமிழும் பொது அறிவும். நம்பர் ஒன் கேள்வி, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடையளிப்பது எதை குறிக்கிறது? அதற்கு விடை வந்து சுட்டு விடை. நம்பர் ஒன், இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கனின் வினாவுக்கு அதோ அங்கு நிற்கும் என்று விடை அளிப்பது சுட்டு விடை. நம்பர் இரண்டு, சரியான விடை வகையை தெளிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது விடை வந்து இனமொழி விடை. அதற்கு இனமொழி விடை என்று பெயர். நம்பர் மூன்று, எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் கேட்டல். ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் கேட்டல். கேள்வி நம்பர் மூன்று. ஆன்சர் வந்து சி, அரியா வினா. நம்பர் நான்கு, அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. டெலிகேட், டெலிகேட் அதற்கு தமிழாக்கம் பேராளர். ஆன்சர் வந்து சி, பேராளர். நம்பர் ஐந்து, சரியான கலை சொல்லால் பொருத்துக. இங்க வந்து ஏ பி சி டி கொடுத்திருக்குது. அகழாய்வு, பி கல்வெட்டியல், சி பொறிப்பு, டி புடைப்பு சிற்பம். இதற்கு மேட்ச் பண்ண வேண்டியதுக்கு என்ன கொடுத்திருக்குதுன்னா, நம்பர் ஒன்று எபிகிராஃபி, நம்பர் இரண்டு இன்ஸ்கிரிப்ஷன், நம்பர் மூன்று எம்ப்ராஸ்டு ஸ்கல்ப்சர், நம்பர் நான்கு எக்ஸ்கவேஷன். இதற்கு விடை வந்து ஏ, அதாவது அகழாய்வு என்றால் எக்ஸ்கவேஷன், பிறகு கல்வெட்டியல் என்றால் எபிகிராஃபி, பொறிப்பு என்றால் இன்ஸ்கிரிப்ஷன், தென் புடைப்பு சிற்பம் என்றால் எம்ப்ராஸ்டு ஸ்கிரிப்சர்.
அகழாய்வு, கல்வெட்டியல், பொறிப்பு, படைப்பு, புடைப்பு சிற்பம். அதை மேட்ச் பண்றதுக்கு ஆன்சர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆன்சர் வந்து ஏ. அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு நாலு, ரெண்டாவதுக்கு ஒன்று, மூன்றாவதுக்கு இரண்டு, நான்காவதுக்கு மூன்று. நம்பர் ஆறாம் கேள்வி, மீடியா என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. இது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். விடை வந்து பி, ஊடகம். ஊடகம் என்பது மீடியா. நம்பர் ஏழு, உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. உவமை எதை கொடுக்கிறதுனா ஒற்றுமை இன்மை. நம்பர் எட்டு, பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரித்தல், அதற்கு விடை வந்து பி, இயலாத செயல். இயலாத செயல் என்பது ஆகும். இயலாத செயல் என்பது ஆகும். கேள்வி நம்பர் ஒன்பது, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இந்த உவமையின் பொருளை தேர்ந்தெழு தேர்க. இதற்கு விடை வந்து நம்பர் டி, எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வுக்கு வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. நம்பர் பத்து, தந்தை மகனாக நன் மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதற்கு விடை பிறவினை. பிறவினை, தன்வினை அல்ல, செய்வினை அல்ல, செயப்பாட்டு வினை அல்ல, பிறவினை. நம்பர் பதினொன்று, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். விடை ஆன்சர் பி, தன் வினை. பதின் இரண்டாவது கேள்வி, தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? இது கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு விடை வந்து வினா தொடர். பதிமூன்று, விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார்.
விடைக்கேற்ற வினா வந்து நேர்மையான வாழ்பவர் வாழ்வு வாழ்பவர் யார்? ஆன்சர் சி, நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? பதினான்கு, விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. அதற்கு கேள்வி வந்து விடை, அதற்கு விடை வந்து என்னன்னாக்க டி, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? பதினைந்து, இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இன் ஓசை, அதை பிரித்து எழுதினால் ஆன்சர் சி, இனிமை பிளஸ் ஓசை, இனிமை பிளஸ் ஓசை. அடுத்தது பதினாறு, பொருந்திய இணைகளை தேர்க. நான்கு இணைகள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நான்கில் எவ்வ எதையெல்லாம் சரியாக இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். முதலாவதாக மின் விசையை பொருந்து பொறுத்து, மின் விசையை பொருந்து என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லாரோடு பொரு பொருந்து என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்பர் மூன்று பொருளோடு பொருந்து. நம்பர் நான்கு தீயவரை பொறுத்து என்று கொடுக்கப்பட்டிருக்கு. விடை வந்து எது சரின்னு கேட்டா ஆன்சர் பி, அதாவது இரண்டு அண்டு மூன்று. இரண்டு என்ன சொல்லுது? நல்லாரோடு பொருந்து. மூன்று என்ன சொல்லுது? பொருளோடு பொறுத்து. பதினேழாம் கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுல நாலு தொடர் நாலு தொடர் கொடுத்திருக்காங்க. அதுல எது சரியான சென்டென்ஸ் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதுல ஏ வந்து வன்மையின்மையால் வறுமை இல்லையோர், பி வறுமை இல்லையோர் வன்மை இன்மை இன்மையால், நம்பர் சி வன்மையில் வன்மையில் இல்லையோர் வறுமை இன்மையால், நம்பர் டி வறுமை இன்மையால் வன்மை இல்லையோர். இதற்கு விடை வந்து சி, அதாவது வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால் என்று சொல்ல வேண்டும். நன்றி. இந்த பதினேழு கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இது வந்து ஹைகோர்ட் டைபிஸ்ட் எக்ஸாமுக்கு உதவியாக இருக்கும். இந்த டைபிஸ்ட் எக்ஸாம் எழுதி சக்சஸ் ஆகிட்டு நீங்க interview க்கு வரும்போது என்னுடைய WhatsApp number nine double zero three zero three seven double five செவனை contact செய்யவும். நன்றி, வணக்கம்.